Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, மறைவான சிநேகிதத்தை பார்க்கிலும் வெளிப்படையான கடிந்து கொள்ளுதல் நல்லது. அம்பிரியமானவர்களே, இதோ கர்த்தர் நம்மை கண்டித்து உணர்த்துகிறவராய் இருக்கிறார். எனவே இந்த உலகத்தில் அநேகர் நம்மிடத்தில் வந்து நமக்கு முன்பாக நல்லவர்கள் போல் பேசி நம்மை நேசிப்பது போல் நடித்து, ஆனால் பின்பும் நயவஞ்சகத்தோடு நமக்கு விரோதமாய் செயல்படுவார்கள். நாம் இப்படிப்பட்டவர்களை நாம் நல்லவர்கள் என்று நினைத்து கொள்வோம். ஆனால் நம் நேரடியாக நம்மிடத்தில் வந்து கடிந்து கொண்டு நாம் செய்யும் தவறுகளை கடிந்து சுட்டிக்காட்டி நம்மை திருத்துகிறவர்களை நாம் எப்பொழுதும் தவறாக எண்ணுவதுண்டு. மாறாக கிறிஸ்து இயேசுவும் நம்மிடத்தில் அவர் கோலும் அவர் தடியும் நம்மை தேற்றும். நாம் செய்யும் தவறுகளை அவர் சிறு சிறு கோலும் தடியும், அவர் கோலும் தடியும் நம்மை தட்டி அவர் தேற்றுகிறவராயிருக்கிறார். ஆவியானவர் நம் இருதயத்தில் வரும்பொழுது நாம் செய்யும் தவறுகளை கண்டித்து உணர்த்துகிறவராயிருக்கிறார். இப்போ இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் நம் முன்பு நம்மை போற்றுகிறவர்கள் போல் நடித்து பின்பு நமக்கு தீங்கு விளைவிக்கிறவர்களை காட்டிலும் நம்மை கண்டித்து உணர்த்துகிறவர்களையும் நாம் நேசிப்பது நல்லது. கிறிஸ்து இயேசுவும் ஆவியானவரும் அப்படியே நம்மை கண்டித்து உணர்த்துகிறார். எனவே கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவர் மேல் நடக்கும்போது சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாய் நமக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென்.